வேளாங்கண்ணிக்கு வந்து வந்துட்டோம். எப்போ வந்தோம்?
இப்போதான் வந்து இறங்குறோம்.
அட்டகாசம் எல்லாமே வந்து பார்க்கலாம். என்ன சொல்கிறேன், நைட்டு தெரியும்.
அது நைட்டுக்கு தெரியும்.
ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ரோஜா.
ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நடுவழியிலே பஞ்சர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறதுக்கு முன்னாடியே பஞ்சர் ஆயிடுச்சு. நாங்கள் வேளாங்கண்ணிக்கு நாளை காலை அதிகாலை 4 மணி அளவில் இடியுடன் கூடிய கனமழை வேளாங்கண்ணியில் பெய்யக்கூடும். இதுவே நாங்கள் அங்கே போய் சேர்ந்து கூடும். இவன் இருக்கான் பாரு ஃப்ரெண்ட்ஸ். இவன் நேற்று அடிக்கிறதுக்கு ஆளை கூட்டு வந்தான் ஃப்ரெண்ட்ஸ். 2 கல், 2 செங்கல், 2 கருங்கல், 4 பேரை கூட்டு வந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அடித்து ஆம்புலன்ஸில் போயிட்டு இருப்போம். நல்ல வேளை நாங்கள் தப்பிச்சிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது யாருன்னா இதான் வந்து எங்கள் அண்ணா. இது வந்து எங்கள் அண்ணா வந்து எங்கள் அண்ணாவோட பையன். இப்போ நான் இது இவங்க தான் வந்து ராஜா.
பையன்
நல்லா ஃபர்ஸ்ட் வேற மாதிரி இருந்தால் இப்போ பாருங்க கொஞ்சம் வயசாயிடுச்சு. பொண்ணு இவனுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு இருந்தா சொல்லுங்க. இப்போ வந்து
நம்ம வந்து இன்னும் கல்யாணம் ஆகல, பொண்ணு தேடிட்டு இருக்கோம்.
என்ன கல்யாணம் ஆகலையா? அதோ நிற்கிறா பாருங்க, சிங்கக்குட்டி மாதிரி நிற்கிறா பாருங்க. அவன் தான் பையன். கல்யாணம் ஆகலன்னு சொன்னா கல் எத்துன்னு வருவான். இப்போ வந்து நம்ம எங்கே போறோம்னா வேளாங்கண்ணிக்கு போகிறோம்.
இறக்குடா, இறக்குடாத,
ஜெசிகாக்கு வந்து காது குத்துறதுக்காக போகிறோம்.
இறக்கி எத்துரு.
இது வந்து காரு நம்ம இதில் போல பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால வந்து ரெடி பண்ணிட்டு
இது ஏத்துறடா.
இதான் இறக்குதா?
இருக்காங்க. வேன் வந்து வந்துட்டே இருக்கு. நம்ம அதில் தான் வந்து வேளாங்கண்ணி போகிறோம். ஜெசிகாக்கு வந்து காது குத்த போகிறோம். இன்னைக்கு போயிட்டு நைட் அங்கே ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் வந்து காது குத்திட்டு அப்படி வந்துடலாம். இன்னைக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக ஒரே ஃபன்னாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இறக்குது
இதான்டா எனக்கு ஈஸியாக இருக்குண்ணா இறக்குறேன்.
எல்லாம் கிளம்பிட்டோம். இதை பாருங்க, ஜெசிகாவை பாருங்க. ஜெசிகாவுக்கு தான் பூலாம் வச்சு நிறைய பூலாம் வச்சிட்டோம்.
ஏ இறக்க சொல்ற
ஏன்னா வந்து மொட்டை அடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு.
ஸ்டெப்னி இல்லையா? ஏற்றினா
ஜெசி மொட்டை அடிக்க போகிறோம்.
ரெண்டுத்தையும் எத்தனை கைட்டு.
ஜாலியா? கம்பல் போட போறியா? சரி சரி, இப்பயே கம்பல்லாம் இல்லை பார்த்துக்கோங்க. காது நாளைக்கு தான் குத்த போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க. இப்போ வந்து நம்ம வந்து வேன் வரும், ஒரே ஃபன்னாக இருக்கும்.
சொல்லுக்கா.
நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் கிருபா.
கீரை
எனக்கு இன்னைக்கு பர்த்டே. எல்லாரும் சாக்லேட் கொடுக்கணும்.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க கிருபாக்கு, சரிங்களா? இவனை வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ் எல்லாம்.
அப்படியே இதையும் காட்டுங்க.
அண்ணன் தம்பி பாசம்.
இதையும் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போகிறதுக்கு முன்னாடியே எப்படி பஞ்சர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் போகிறது? நாங்கள் எதுவும் கழட்ட முடியாதுன்னு சொல்கிறீங்களா? அதனால் இதை கழட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
எங்க அண்ணா அப்படிதான், மாமா மச்சான் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா. ஊர்ல இருந்து அண்ணா வீட்டு ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. பசங்கள்லாம் ஒரே ஃபன்னாக இருக்கு. நம்ம வாங்க, நம்ம வந்து வேன்லலாம் போயிட்டு வேளாங்கண்ணிக்கு எப்படி போய் சேர்றோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அவங்கள மட்டும் கூட்டம் வீடியோ எடுக்க முடியாது தானே.
கொள்ளு பேத்தி காது குத்த போறோம்.
அவன் இங்க அம்சா இருக்காங்கடா அவன். ஏய் ராஜா.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேன் வந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டுருக்கோம். டைம் வந்து 3 மணி தான் ஆகுது. ஆனால் பாருங்கள், வெயில் அடிக்கல, கிளைமேட்டே வந்து மழை வர மாதிரி சூப்பராக இருக்குது நம்ம ஊரில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேளாங்கண்ணி கிட்டே போக போகிறோம். இன்னும் ஒரு 15 கிலோமீட்டரில் நம்ம வந்து இருக்கோம், கிட்ட போயிட்டுருக்கோம். பார்க்கும்போது இந்த இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா வந்து டைம் பார்த்திங்கன்னா 7:30 ஆகிடுச்சு. நம்ம எப்படியும் வேளாங்கண்ணிக்கு போவேன், எப்படியும் ஒரு 8 o'clock 8:30 நம்ம போய்ட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே பாருங்கள், அப்படியே ஜாலியாக டான்ஸ்லாம் ஆடிட்டு வந்துட்டுருக்கோம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு வந்து வந்துட்டோம். எப்போ வந்தோம்?
இப்போதான் வந்து இறங்குறோம்.
ஆமாம், டைம் வந்து 8 மணி, 8 மணிக்கெலாம் வந்துட்டோம். எங்கேயுமே நிறுத்தலை, வழியில் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, எல்லாம் வந்து நம்மளோட ஃபேமிலி எல்லாம் இந்த கும்பலாக இருக்காங்க பாருங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் பாப்பா, ஹாய் சொல்கிறேன்.
ஹாய் சொல்லு.
ஹாய் பாய்.
ஹாய்.
நாளைக்கு பார்க்க போகிறீங்க ஜெசிகாவை.
நம்ம நாளைக்கு ஜெசிகா வந்து ஃபுல்லாக மொட்டை, அந்த வீடியோ வந்து தனியாக வரும்.
கெட்டப் சேஞ்ச்.
இது இன்னைக்கு அங்கேருந்து நம்ம வேளாங்கண்ணிக்கு வந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ரூம் எல்லாமே பார்க்கணும், அதான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரூமில் போயிட்டு நம்ம பண்ணுற அட்டகாசம் எல்லாமே வந்து பார்க்கலாம். என்ன சொல்கிறேன், நைட்டு தெரியும்.
அது நைட்டுக்கு தெரியும்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து யாருமே வரல, அண்ணா அண்ணி அவங்க தான், வேறு யாருக்கும் வந்து சொல்லலை. சிம்பிளாக தான் பண்ணுறோமா, அதனால் யாருக்கும் சொல்லலை. ஏன்னா வந்து பாப்பா பர்த்டேக்கே வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே தான் வந்து இன்றைக்கி நைட் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நிஃபா ஹோம் ஸ்டே. இங்கே தான் வந்து நைட்டு ஸ்டே பண்ண போகிறோம். உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
யார் ராஜாவா?
அக்கா நவுக்கா.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய்
நம்ம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இதான் ரூம்பா, சூப்பராக இருக்கு.
2 மணிக்கு மேல தான் பேய் வருமா? அது கூட வராதா?
ஏய் வா, உன்னை தூக்கி போடல, தூக்கி போடல.
உண்மை உண்மை. 2 மணிக்கு மேல தான் பேய் வருமா? எந்த ரூம் வரும்?
ஆனா பேய் இப்பயே வந்துச்சுங்க, இப்பயே வந்துச்சு.
வேளாங்கண்ணிக்கு வந்துட்டோம் வந்துட்டோம். மணி அண்ணா, மணி அண்ணா, நீங்க படுத்துலாம் நினைக்கிறியா? அண்ணா அது ஆனா வீடு மாதிரி இல்லைல்ல, சூப்பரா இருக்குல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு மாதிரி தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வீடை பத்தி சொல்லு, வீடை பத்தி சொல்லு.
இந்த வீடை பற்றி சொல்லணும்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதுக்கு. ஆனால் இது வீடு மாதிரி இருக்குது. 2 மணிக்கு பேய் வருமா, அதுக்கு முன்னாடி நாங்கள் தூங்கிடுவோம் சரிங்களா? போன வாட்டி ரோட்டில் படுத்தோம், இந்த வாட்டி வீட்டில் படுத்தோம். இதான் வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கட் பண்ணு.
ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. நான் நீ இது எப்படி இருக்கு? வீடு மாதிரி இருக்கா இல்ல ரூம் மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? நம்மளே கட்டின மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல்ல இருக்கு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து காட்டுறேன். இங்க பாருங்க, எல்லாரும் வெளியே இப்போதான் வேன் விட்டு வந்தோம். இது வந்து நாங்கள் ரூம் வந்து பார்த்தோம், சூப்பராக இருக்கு. அப்படியே வந்து இங்கே ஸ்டே பண்ணிடலாம். மார்னிங் தான் காது குத்த போகிறோம், அதனால இங்கே ஸ்டே பண்ணிட்டோம். சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாரும் ஃப்ரீயாகவே இருக்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி இடத்துக்கு வரேன். சூப்பராக இருக்கு. என்ன பட்டோ இந்த வரேன்.
ரோஜா ரோஜா இப்படி வா, இப்படி வா.
என்னண்ணா?
வெளியே போ. Sir, 1 2 3 5. ரோஜா
ஏதோ கைத்துக்கு ஏதோ போன் வேலையுமே வேலையை
ஃபைசல் ஹாய்.
நீ தான் ஃபர்ஸ்ட். நீ தூக்கி
காலை பிடிச்சுக்க.
தப்பு நீ ஏன் தப்பு?
ஏ
நாங்கள் இப்போதான் வந்து சாப்பிட்டு முடித்தோம். பாருங்க, வாட்ச் கூட ஆகல, அவ்வளோ பசி. சாப்பிட்டு முடிச்சுட்டோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து தூங்க போகிறோம். ஜெசிகா என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஜெசிகாவுக்கு தூக்கம் வந்துடுச்சான். இது நம்ம வீடு மாதிரியே இருக்கு. இங்கே பாருங்க, ஏசி எல்லா ரூம்லேயுமே ஏசி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீடு கட்டி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அழகா இருக்குல்ல, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னும் வந்து ஃபைசலு அண்ணா, இன்னொரு அண்ணா, இன்னொரு அண்ணா எல்லாருமே வந்து எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க வந்தோடனே தான் தூங்கணும். காலைல எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறதுன்னு தெரியல. எங்கள் அக்கா என்ன சொல்கிறா, 3 மணிக்கு எழுந்து எல்லாரும் ஒரு ஒருத்தவங்களா குளிச்சுட்டு கிளம்புங்கன்னு சொல்கிறா. அவ சொல்கிறத பார்த்தா இப்போத்துலேருந்து குளிச்சாதான் பாத்ரூம் கிடைக்கும் போல. 3 பாத்ரூம் இருக்கு, பிரச்சனை இல்லை. பசங்களை தூங்க வைக்கிறதுக்குள்ள தொல்லையாயிடே. இப்போ பாருங்க, கத்திட்டே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து படுத்துட்டோம்.
இன்னும் ஃபைசல்லாம் யாருமே வந்து வரவே இல்லை. கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் டைம் பார்த்தீங்கன்னா வந்து 11:40 ஆகுது. இன்னுமே யாருமே வரல. எல்லாரும் கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க.
எங்க அண்ணாவே வந்து பேசிட்டு இருக்காரு, குணா அண்ணாவே வீடியோல.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து அண்ணா ஃபைசல் எல்லாருமே போயிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம தூங்கிட்டு காலையில் எழுந்து சீக்கிரமாக ஜெசிகாக்கு வந்து காது குத்தணும். அந்த வீடியோ வந்து தனியாக வரும். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.